ஓகே, சரி. இரண்டாவது மையம் Swadhisthana Chakra. Swadhisthana Chakra எந்த இடத்துல இருக்கு அப்படின்னா, நம்மளோட தொப்புள் இருக்கு இல்லைங்களா, இதுதான் தொப்புள் ஹோல்ஸ்ன்னு வச்சுக்கோங்க. இந்த தொப்புள் ஹோல்ஸ்ல இருந்து நாலு இன்ச் வந்து எப்படி இருக்கணும், கீழே இருக்கும். இதுதான் தொப்புள் ஹோல்ஸ்னா இதுல இருந்து நாலு விரல் அளவு கீழே வைக்கணும். ஓகேங்களா? நாலு விரல் அளவு கீழே வச்சீங்கன்னா இந்த நாலாவது விரல் முடியுது இல்லையா, இந்த இடம், இந்த இடம் தான் உங்களோட சுவாதிஷ்டான மையம். தொப்புள் இருந்து இதுதான் தொப்புள் ஹோல்ஸ்னா இதுல இருந்து நாலு விரல் கீழே வச்சு இந்த நாலாவது விரல் முடியக்கூடிய இடம் வந்து நம்முடைய சுவாதிஷ்டான மையம். நீங்க எல்லாருமே டச் பண்ணியும் பார்க்கலாம், சரிதாங்களா? பார முடியும். அதாவது எல்லா மையங்கள்லயுமே நீங்க உயிரோட்டத்தை நல்லா உணர முடியும். சரியாங்களா? அப்ப தொப்புளுக்கு நாலு அங்குலம் கீழே அல்லது நாலு விரல் கீழே வச்சீங்க அப்படின்னா அது வந்து சுவாதிஷ்டான மையம். சரிங்களா? இது வந்து பூமி உலக வாழ்க்கை சம்பந்தப்பட்ட மையம் தான். மூலாதார சக்கரம் எப்படியோ அதே மாதிரிதான் இதனுடைய நிறம் வந்து ஆரஞ்சு நிறமான சக்தி கதிர்களை அது வந்து வெளிப்படுத்திட்டு இருக்கும். நீங்க மெடிடேஷன் பண்றப்ப அதெல்லாம் ஃபீல் பண்ணலாம். ரொம்ப டீப்பா பண்ணா அதை ஃபீல் பண்ணலாம். இது என்ன இந்த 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 சக்கரத்துக்கு என்ன ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருங்கிணைத்தல். அதுல எப்படி நம்ம படைப்பு திறன் கிரியேட்டிவிட்டின்னு சொன்னோமோ அதே மாதிரி எல்லோரோடையும் இணையும் பண்பு, அந்த ஒருங்கிணையும் பண்பு அப்படிங்கிறது வந்து இதுல அதிகமா இருக்கு. ஏன்னா இது பஞ்சபூதங்களிலே நீருக்கான மையம். சரிங்களா? தண்ணீருக்கான மையம் வந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரம். அப்ப நீரினுடைய சிறப்பு என்னங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். எல்லா இடத்துலையும் வளைந்து கொடுத்து நெளிந்து சென்று எல்லாவற்றையும் சரி செய்யக்கூடிய சக்தி நீருக்கு இருக்கு. சென்ற இடங்களை எல்லாம் வளமாக்கக்கூடிய சக்தி நீருக்கு இருக்கு இல்லையா? அதனாலதான் நீரின்றி அமையாது உலகு. இன்னும் கல்லையும் கரைக்கக்கூடிய சக்தி நீருக்கு இருக்கு. நீங்க பாருங்க, கூர்மையான கற்களா இருக்கும், ஆற்றுல நீர் ஓட்டத்துல அந்த கல் கிடக்கிறப்ப அப்படியே கூழாங்கல்லாம் மாறிடும். அப்ப இது வந்து ஒரு ஒருங்கிணைக்கக்கூடிய பண்பையும் கொண்டது, எல்லாவற்றையும் தன் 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 மயமாக்கக்கூடிய சக்தி கொண்டது வந்து இந்த Swadhisthana Chakra. சரிதானுங்களா? ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு சக்கரா தான் இது. வந்து நேரடியா வந்து அட்ரினல் கிளாண்டை வந்து கண்ட்ரோல் பண்ணுது. மூலாதார சக்கரம் நேரடியா பாலுணர்வு சுரப்பியை கண்ட்ரோல் பண்ணுது. ஆனா ஒன் ஆஃப் the part அட்ரினலுக்கு support பண்ணுதுன்னு சொன்னோம். ஆனா சுவாதிஷ்டான மையம், நீருக்கான மையம் நேரடியாக அட்ரினல் சுரப்பி. ஏன்னா சிறுநீரகம், சிறுநீரகத்துக்கு மேல இருக்கிற மொட்டு மாதிரியான சுரப்பி. இதெல்லாம் நீங்க கொஞ்சம் சயின்டிபிக்கா வந்து கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுக்கணும். சரி, அந்தந்த சுரப்பி எல்லாம் எந்தெந்த இடத்துல இருக்கு அதெல்லாம் தெரிஞ்சதுன்னா நீங்க இன்னும் இமேஜின் பண்ணி பார்க்கறதுக்கு உங்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்கும். நான் அந்த பயிற்சிக்கு முன்னாடியே ஒரு நாள் கண்டிப்பா காமிக்கிறேன். அது எந்தெந்த சுரப்பி எந்தெந்த மாதிரி இருக்கு அப்படிங்கறத நீங்க பார்த்து வச்சுட்டீங்க அப்படின்னா என்னாகும், ஆட்டோமேட்டிக்கா நீங்க தியானம் பண்றப்ப அந்த அந்த கிளாண்டை வந்து நீங்க நினைக்க முடியும். அதுக்கு எனர்ஜி போறதையும் நீங்க வந்து பார்க்க முடியும். சரிதானுங்களா? சிறுநீரகத்துக்கு மேல விரல் நுனியை விட சின்னதாக தான் இருக்கும், ஒரு கொம்பு மாதிரி இருக்கும். அதை நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? அப்ப அந்த சிறுநீரகம் அப்படிங்கிறது நம்ம உடல்ல மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா நீருக்கான மையம் அப்படிங்கிறப்போ ஆஹ் நான் இதுல இதுல ஒரு விஷயம் நான் சொல்லாம விட்டுட்டேன். மூலாதாரம் மண்ணிற்கான மையம். மண்ணிற்கான உடல் ராஜ உறுப்புகளுக்கும் அதுக்கும் நிறைய தொடர்பு இருக்கு. மண்ணீரலுக்கும் இரைப்பைக்கும் மூலாதாரத்திற்கும் செரிமானத்திற்கும் நிறைய நிறைய தொடர்பு இருக்கு. சரிதாங்களா? மூலாதார தியானம் பண்ண பண்ண செரிமானம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். நான் ஒரு வார்த்தை சொன்னேன், இருந்தாலும் அந்த உறுப்புகளை உங்களுக்கு லிங்க் பண்ணி காமிக்கல. சரியா? அப்ப மூலாதாரம் மண்ணிற்கான மையம்ங்கிறப்ப அது மண்ணீரல், ஆஹ் இரைப்பை, வயிற்று உறுப்புகள், இந்த ஜீரணம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள் எல்லாத்துக்கூடயுமே மூலாதார சக்கரம் என்ன பண்ணியிருக்கோம், நேரடியான நெருங்கிய தொடர்பை வைத்திருக்கு. அதன் மூலமா நீங்க அந்த நோய்களை எல்லாம் குணப்படுத்திக் கொள்ள முடியும். இப்ப Swadhisthana Chakra நீருக்கான மையம். நீருக்கான உறுப்பு அப்படின்னா சிறுநீரகம், சிறுநீர் பை. சரிங்களா? கிட்னி அண்டு யூரினரி பிளாடர். ஓகேவா? அப்ப அந்த சிறுநீரகத்திற்கான செயல்பாட்டு இந்த சுவாதிஷ்டான சக்கரத்தினுடைய இயக்கத்தில் இருக்கு. நம்ம உடம்புல அதிகப்படியான இரத்த குழாய் இருக்கிற உறுப்புகள்ல சிறுநீரகம் வந்து மிக மிக முக்கியமான உறுப்பு. சரியாங்களா? சரி, இதுல அந்த சிறுநீரகம் சிறுநீர்ப்பை சம்பந்தப்பட்ட நோய்களை இந்த மூலாதார சக்கராவை நீங்க ஸ்ட்ராங் பண்ணா குணப்படுத்தி கொள்ள முடியும். அது வீக் ஆச்சு அப்படின்னா அதுல பாதிப்புகள் நிறைய வருவதற்கான நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இந்த மையம் பாலுணர்வு கூடயும் தொடர்பு இருக்கு. இந்த ரெண்டு மையம் இன்டர்லிங்க்டு, சுவாதிஷ்டானம் மூலாதாரம் இன்டர்லிங்க்டு. இப்ப சுவாதிஷ்டானம் பாதிக்கப்பட்டா பாலுணர்வுலையும் பாதிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி, அதே மாதிரி மூலாதாரம் பாதிக்கப்பட்டா அட்ரினல்லையும் பாதிக்கப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. சரி சரி இந்த சுவாதிஷ்டான சக்கர இயக்கம் இல்லாதவங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா நிறைய அடிமைத்தனமான வாழ்க்கையை வாழ்வாங்க. எப்படி மூலாதார சக்கரத்துக்கு இந்த வாழ்க்கையே வேண்டான்னு நிற்கிறாங்கன்னு சொல்றோமோ, இந்த வாழ்க்கையில வெறுப்பு, விரக்தி, தோல்வியை பாக்குறாங்கன்னு சொல்றோமோ, இது முழுக்க முழுக்க ஒரு அடிமைத்தனமான ஒரு வாழ்க்கை. எல்லாத்துக்கும் ஏதாவது ஒண்ணுல வந்து அடிக்ட் ஆயிருவாங்க அவங்க. அது புகையோ, போதையோ, செல்போனோ, ஏதாவது ஒண்ணுக்கு அவங்க வந்து எப்படி இருப்பாங்க, அடிமைத்தனமா இருப்பாங்க. அப்ப அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த சுவாதிஷ்டான சக்கராவை நம்ம ஆக்டிவேஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த கெட்ட பழக்கங்கள்ல இருந்து அவங்கள நீங்க மிக வேகமாக வெளியேற்ற முடியும். இதுவும் புற்றுநோயை தீர்க்கக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த மையமா இருக்கு. ஒவ்வொரு மையத்திலையுமே அதுக்கான சக்தி இருக்குங்க. அதுல குறிப்பா மூலாதார சுவாதிஷ்டான மையங்கள் நல்லா இயக்கம் பெறுபவங்களுக்கு புற்றுநோய் உடம்புல அவ்வளவு சீக்கிரமா உருவாகிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. ஏன்னா இது வந்து அந்த தேவையற்ற செல்களை மொத்தமாக அழித்து வெளியேற்றக்கூடிய சக்தி கொண்டது. சரிதாங்களா? அதே மாதிரி இந்த சுவாதிஷ்டானம் வந்து நீருக்கான மையம்.
உங்களுக்கு அக்குபஞ்சர்ல நீர் அப்படிங்கிற தன்மை கூட பயம் என்கின்ற உணர்வு வந்து லிங்க் ஆயிருக்கு. Swadhisthana Chakra நல்ல இயக்கம் இல்லைன்னா அவங்க ரொம்ப பயப்படுவாங்க, எதுக்கு எடுத்தாலும் பயப்படுவாங்க, தொட்டதுக்கெல்லாம் பயப்படுவாங்க. நீங்க பாருங்க, பயப்படுறவங்க ரொம்ப திட்டுனீங்க பயம் வந்துருச்சுன்னா யூரின் போயிருது இல்ல, அப்ப Swadhisthana Chakra வீக்கா இருக்குது அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப அந்த பயத்தை நம்ம போக்கணும் அப்படின்னா நீங்க சுவாதிஷ்டான சக்கரத்தை ஸ்ட்ராங் பண்ணணும். அது எந்த விதமான பயமாக இருந்தாலும் சரி, பயத்தை போக்குறதுக்கு என்ன பண்ணணும்? சுவாதிஷ்டான சக்கரத்தை நீங்க ஸ்ட்ராங் பண்ணணும். சரிங்களா? குறிப்பாக அந்த உயிர் இழப்புகள்ல வந்து நீங்க நிறைய பயங்களை உணர முடியும். சரிங்களா? அது நிறைய க்ளோஸ்ல இருக்கிறவங்க யாராச்சும் இறந்துட்டா நிறைய பயங்களை நீங்க உணர்வீங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும்? இந்த ஒன்பது மைய தியானத்தை முறையாக கற்றுக்கிட்டு பண்ணணும். சுவாதிஷ்டானத்துல மட்டும் தியானம் பண்ணக்கூடாது. ஏன்னா சுவாதிஷ்டானத்துல பல நன்மைகள் இருக்கு, அதுல சில பிரச்சனைகளும் இருக்கு. சுவாதிஷ்டான மையம் நான் அன்னைக்கு சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். சுவாதிஷ்டான மையத்துல நல்லா தவம் பண்ணீங்கன்னா இறந்தவர்களுடைய ஆத்மாவோட தொடர்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த வார்த்தையை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நான் அப்படி சொன்னேன்னு சொல்லியிருக்கூடாது, நேரா நம்ம தப்பு தப்பா புரிஞ்சுக்குவோம். சுவாதிஷ்டானத்தை தவம் பண்ணா செத்தவங்க ஆவியெல்லாம் உள்ள வந்துரும், இப்படி இப்படியெல்லாம் என்கிட்ட கேட்பாங்க கூப்பிட்டு. அப்படி இல்லைம்மா, சுவாதிஷ்டானத்துல தவம் பண்ணா அந்த இறந்தவர்களுடைய ஆத்ம சக்தியோடு தொடர்பு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு சொன்ன, தொடர்பு கிடைக்குன்னு சொல்லுது. அதனால மகரிஷி அவர்கள் மற்ற எல்லா மையத்திலையும் கொஞ்சம் அதிக நேரம் தியானம் பண்ணாலும் சுவாதிஷ்டான மையத்துல ஒரு நிமிஷம் மட்டும் தியானம் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. ஒரு நிமிஷம் அதிகபட்சம் ரெண்டு நிமிஷத்தோட நீங்க ஆழ்நிலை தியானம் பண்ணாலும் ஒரு நிமிஷம் அல்லது ரெண்டு நிமிஷத்தோட அந்த சுவாதிஷ்டான மையத்தை கடந்து வந்துருங்க. சார் இவ்வளவு ரிஸ்க் இருக்கு, அதை விட்டுறலாம்னா விட்டுட்டீங்கன்னா நான் இப்ப சொன்ன எல்லா விஷயமும் உங்களை விட்டு போயிடும். சரிதானா? மற்ற எல்லாத்துல இருந்து விடுதலை பெறுவதற்கான வாய்ப்பு குறைஞ்சு போயிடும். அப்ப அதை மொத்தமா விட்டீங்கன்னா பல இழப்புகள். நீங்க அளவா அதை பயன்படுத்திக்கோங்க. சரிங்களா? எதுவுமே அளவு முறை தானே. அப்ப அந்த இறந்தவர்களுடைய ஆத்ம சக்தியோட தொடர்பு கிடைக்கும். அந்த சித்து கை கூடும் போது அதுல நிறைய பேர் சிக்கிக்குவாங்க. சரிங்களா? அதே போல உடல் இருக்கிற நோய்களை போக்கக்கூடிய சக்தி நம்முடைய அட்ரினல் கிளாண்டுக்கு அதிகபட்சமாக இருக்குது. சரிங்களா? அப்ப உடல் நோய் இல்லாம வாழ்வதற்கு ஆஹ் சிலருக்கு எப்படி இருக்கும் கேரக்டர் அப்படின்னா, ஈகோயிஸ்ட் கேரக்டர் நீங்க பார்க்கலாம். சரிதானுங்களா? தான் இந்த அகங்காரம் நிறைய பேருக்கு இருக்குது, நிறைய பேருக்கு இருக்கு. அப்ப அந்த அகங்கார தன்மையிலிருந்து ஒருத்தர் விடுபட்டு நல்ல ஒழுக்கமான ஒரு வாழ்க்கையை ஒருத்தர் வாழணும் அப்படின்னா அவருக்கு வந்து இந்த Swadhisthana Chakra நல்லா இயக்கத்தில் இருக்கணும். சரியாங்களா? அதே போல நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ஒருங்கிணைத்தல் அப்படிங்கிற தன்மை இருக்கிறதுனால இந்த Swadhisthana Chakra நல்லா இயக்கம் ஆயிடுச்சு அப்படின்னா உறவுகள் பலமாக இருக்கும்.
நட்புகள் பலமாக இருக்கும். கணவன் மனைவிக்கான இடையான அன்பு, காதல் உணர்வுகள் அவங்களுக்கு அபரிவிதமா இருக்கும். ஏன்னா இது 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 வந்து அதற்கான ஒரு மையமும் கூட வச்சுக்கலாம். சரியாங்களா? பாசம், அன்பு, அக்கறை, பரிவு, கருணை, இந்த எல்லா தன்மையும் அவங்ககிட்ட என்ன ஆயிரும், அதிகப்படியா வர்றதுக்கு ஆரம்பிச்சிடும். சரிதானுங்களா? இது வந்து நேரடியாக சில உறுப்புகளை தொடர்பு வச்சிருக்கு. நம்முடைய முன் சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், சிறுநீரகம். சரிதானுங்களா? நம்முடைய சிறுகுடல், பெருங்குடல், மலக்குடல், சிறுநீரகம், இது எல்லாத்தையுமே நேரடியா இந்த சக்கரா தன்னோட கண்ட்ரோல்ல வச்சிருக்கு. அப்ப இந்த உறுப்புகள் ஏதாவது பாதிப்புகள் ஏற்பட்டாலோ அல்லது இந்த உறுப்புகளுக்கு ஏதாவது எனர்ஜி தேவைப்பட்டாலும் நீங்க சுவாதிஷ்டான சக்கரால மெடிடேஷன் பண்ணா அது சக்சஸ் ஆகும். நான் மீண்டும் சொல்றேன், தனித்தனியாக தியானம் இந்த மையங்களிலே பண்ணக்கூடாது. மூலாதாரம், ஆக்கினை, துரியம், இந்த மூணும் வேற கேட்டகரி. மற்ற இப்ப நான் சொல்ற இந்த சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விஷுக்தி, இந்த ஒவ்வொரு மையங்களிலையும் நீங்க வந்து தனித்தனியா மெடிடேஷன் பண்ணக்கூடாது. இப்பவே சொல்றேன், மீண்டும் சொல்றேன், தனித்தனியா மெடிடேஷன் பண்ணக்கூடாது. எந்த மெடிடேஷன் பண்ணாலும் அந்த சக்கரால ப்ராப்ளம் இருக்குதுன்னா கொஞ்ச நேரம் அந்த சக்கரால கவனிச்சுட்டு அந்த தியானத்தை எப்படி தொடங்கி எப்படி முடிக்கணும்னு ஒரு வழிமுறை இருக்கு, அதன்படிதான் நீங்க பண்ணணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த சக்கரால நான் சில விஷயங்கள் சொல்றப்ப அந்த சக்கரால மட்டும் மெடிடேஷன் பண்ணி விட்டுருவாங்க. அது சக்கரா லாக் ஆயிரும். சக்கரா லாக் ஆயிரும். சக்கரா லாக் ஆயிருச்சு அப்படின்னா எனர்ஜி அங்கிருந்து மேலையும் கீழையும் போகாம அங்கேயே வந்து கன்செப்ஷன் ஆயிரும். அது வந்து நிறைய சிக்கல்களை உண்டு பண்ணிடும். எப்ப தியானம் பண்ணாலும் மூலாதாரத்துல தொடங்கணும், இல்லாட்டி ஆக்னையில தான் தொடங்கணும். இந்த ரெண்டும் தான் தொடக்கத்துக்கான மையம், உயிர் மையங்கள்ல தியானம் பண்றப்ப. அதே மாதிரி முடிக்கிறப்ப மூலாதாரத்துல முடிக்கணும், இல்லாட்டி துரியத்துல முடிக்கணும். இந்த டெக்னிக்கை மைண்ட்ல வச்சுக்கோங்க. தியானம் தொடங்குறதுக்கு ரெண்டே மையம் தான் உடம்புக்குள்ள. பஞ்சபூத நவரதம் எல்லாம் வேற, ஓகேங்களா? பஞ்சேந்திரிய தவமும் அது வந்து நம்ம புலன்கள்ல செய்யக்கூடிய தவம். தியானம்னு மற்ற தியானம் தொடங்குனீங்கன்னா மூலாதாரத்துல தொடங்கணும், இல்லாட்டி ஆக்னையில தொடங்கணும். ரெண்டு இடம் தான் தொடக்க பாயிண்ட். முடிக்கிறது ஒன்னா மூலாதாரத்துல முடிக்கணும், இல்லாட்டி துரியத்துல முடிக்கணும். இந்த ரெண்டு தான் முடிக்கிற பாயிண்ட். நீங்க மற்ற எல்லா மையங்களையும் கொஞ்சம் நீண்ட நேரமெல்லாம் செய்யலாம், தவறு கிடையாது. ஆனா தொடங்குறது முடிக்கிறது இந்த மாதிரி ப்ராப்பரா முடிச்சுக்கோங்க. நடுவுல எந்த இடத்துலையும் மெடிடேஷனை நிறுத்தி முடிக்க கூடாது. சில பயிற்சிகளுக்காக நம்ம முடிப்போம், அது வேற. நம்ம ஹாஸ்டல் டிராவல், சூக்கும பயண பயிற்சியிலெல்லாம் சில இடங்கள்ல நம்ம தியானம் பண்ணி ஆஹ் அதுலயே நிறுத்துவோம். அந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டுக்கு வேற, பொதுவா இருக்கிறதுக்கு நீங்க அதையே பண்ண வேண்டாம். சரியாங்களா?
சுவாதிஷ்டான மையத்துல நல்லா தியானம் பண்ணீங்க அப்படின்னா சித்துக்கள் கைகூடும். சரியாங்களா? இந்த அட்டமா சித்துக்கள்னு சொன்னோம் இல்லையா, அந்த அட்டமா சித்துக்கள் நமக்கு வந்து கை கூடுறதுக்கு ஆரம்பிக்கும். சரிங்களா? அப்ப சித்துக்கள் கூடும்போது நாம ரொம்ப அவேர்னஸா இருக்கணும். சரியாங்களா? இந்த கையிலிருந்து விபூதி எடுக்கிறது, கையிலிருந்து தங்கச்செயின் எடுக்கிறது, இதெல்லாம் முடியுமானா கண்டிப்பா முடியும். ஏமாத்து வித்த பிளாக் மேஜிக் மட்டும் இல்லை, சித்துக்கள்ல அது வந்து சாத்தியம்தான். புரியுதா இல்லைங்களா? ஆனா அது தேவையாங்கிறதான் மகரிஷி கேட்கறாங்க. சரி, அது தேவையில்லை, மனிதனுக்கு சித்துக்கள் தேவையில்லை. சரியாங்களா? அப்ப சித்துக்கள் கைகூடி அதுல போய் மாட்டிக்கிட்டவங்க தான் நிறைய பேர் இருக்காங்களே தவிர அதுல பலன் அனுபவிச்சவங்க நிறைய பேர் இல்லை. சரியாங்களா? அப்ப மகரிஷி என்ன சொல்றாரு, இறைவன் செய்யக்கூடிய சித்தை விட நீங்க என்ன பெரிய சித்தை நீங்க வந்து செஞ்சுட்டு போகிறீங்க அப்படின்னு மகரிஷி கேட்கிறார். உங்க உடலுக்குள்ள இட்லியை போட்டீங்கன்னா ரத்தமா மாத்துறான்ல, இதை விட பெரிய சித்தை நீங்க செய்ய முடியுமா? சரியாங்களா? கீழே தண்ணி ஊத்துனீங்கன்னா மேல இளநியா மாத்துதே, இதை விட பெரிய சித்து உங்களால செய்ய முடியுமா? கூடிய இடம் சுவாதிஷ்டான மையத்துல மிக அதிகமா இருக்கிற வாய்ப்பு இருக்கு. நிறைய பேரு மாந்திரீகம், செய்வினைகள் இது எல்லாமே அந்த மையத்திலிருந்து தான் பண்ணுவாங்க. சரிதானுங்களா? அதுல சாத்தியம் இருக்கு. நாம் அதுக்காக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க என்னைக்கு அருள் காப்பு அப்படின்னு ஒரு மகா மந்திரத்தை பயன்படுத்த ஆரம்பிச்சீங்களோ அன்னையிலிருந்தே உங்களுக்கு என்ன நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு, உங்களை சுத்தி ஒரு டிவைன் ப்ரொடெக்ஷன் உங்களை சுத்தி நடக்கிறதுக்கு ஆரம்பிச்சிடும். அதனால நிறைய பேர் கேட்பாங்க, செய்வினை வச்சா ஏதாவது நடக்குமாங்க ஐயா, எங்களுக்கு இப்படி வச்சிருக்காங்க அப்படி வச்சிருக்காங்க. நீங்க ப்ராப்பரா அருள் காப்பு போட்டுட்டே இருக்கிற வரைக்கும், இந்த தியான முறைகளை தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்கிற வரைக்கும், சரிதானுங்களா, அந்த தேவையற்ற சக்திகள் உங்களை வராம அந்த டிவைன் ப்ரொடெக்ஷன் வந்து பாதுகாத்துட்டே இருக்கும். இது வந்து நிச்சயமா நீங்க பார்க்கலாம், நிறைய வாழ்க்கையில நிறைய இடங்களை பார்க்கலாம். சரி, அப்போ இஎஸ்பி பவர் அப்படின்னு நீங்க கேள்விப்பட்டிருக்கலாம், எக்ஸ்ட்ரா சென்சரி பர்செப்ஷன். சரிதானுங்களா? ஆஹ் புலன்களுக்கு அப்பாலான விஷயங்களை நம்மால உணர முடியும். இந்த Swadhisthana Chakra அண்டு மணிப்பூரக சக்கரா, இதுக்கு மேல இருக்கிற மையத்திலையும் அந்த சக்தி இருக்கு. சரிதானுங்களா? அப்ப நம்ம இப்ப பாக்குறோம்னா நம்ம புலனுக்கு உள்ளதான் நம்மளால பார்க்க முடியுது, கேட்க முடியுது இல்லையா? அப்ப புலன்களுக்கு அப்பால் இருக்கிற விஷயங்களை நாம் உணர்வதற்கான சக்தி இந்த சுவாதிஷ்டான மையத்துல நம்ம தியானம் பண்றப்ப நமக்கு கிடைக்கும். சரியாங்களா? நிறைய பேர் பார்க்கலாம். ஆஹ் எப்படின்னா, நீங்க கொஞ்ச நாளைக்கு அப்புறம் நடக்க போறதை நீங்க சிலர் வந்து ஆஹ் உங்களால சொல்ல முடியும். சரிங்களா? அது உங்களுக்கு நமக்குமே நிறைய தடவை நடந்திருக்கும். அதாவது ஏதாவது விஷயம் வந்து நீங்க ஆஹ் இப்போ நடக்கும் நேரடியா, இது எப்பவோ நீங்க பார்த்த மாதிரி உங்க பிரெயின்ல அந்த பதிவு இருக்கும். ஒரு தூக்கத்திலேயோ அல்லது ஏதாவது ஒரு சூழலையோ நீங்க அதை வந்து அகக்காட்சியா பார்த்திருப்பீங்க. அது அப்படியே நடக்கிறது நீங்க பார்க்கலாம். சரிங்களா? நிறைய படங்கள் எல்லாம் காமிக்கிறாங்கல்ல, இந்த பின்னாடி நடக்கக்கூடியதை முன்னாடியே யூகிக்கக்கூடிய அறிவு, அது எல்லாமே வந்து இந்த இஎஸ்பி பவர்ல வந்து நமக்கு கிடைக்கும். சரிதானுங்களா? அதே போல கணைய நீர், பித்த நீர், கணையம், பித்த நீர், இந்த ரெண்டும் வந்து நம்ம உடம்புல இருக்கிற டாக்ஸின்ஸ் அதை வெளியேற்றுவதில் மிக மிக முக்கியமான விஷயம். இந்த அட்ரினல் சுரப்பியோட ஆக்டிவேஷன்ல கணையம் பித்த நீருடைய சுரப்பை கண்ட்ரோல் பண்ற ஒரு ஆக்டிவேஷன் மிக முக்கியமான ஆக்டிவேஷன். நீங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஏழு நாளமில்லா சுரப்பிகளும் ஒன்றை ஒன்று தொடர்புடையது. நீங்க ஒரு நாளமில்லா சுரப்பி உடம்புல இருந்து நீக்கினாலும் மற்ற சுரப்பிகள் அதற்கான வேலையை செஞ்சு அந்த இடத்தை சமன்படுத்தக்கூடிய அளவில் இயற்கை அமைச்சிருக்கு. சரிதானுங்களா? அப்போ கணைய நீர் பித்த நீர் உற்பத்தி இல்லை அப்படின்னா நம்ம உடம்புல கழிவுகள் அபரிவிதமா தேங்கும், உடல்ல நோய்கள் பலது உருவாவதற்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப அதைய ஆஹ் குறைக்கிறதுக்கு பயன்படுது. குறிப்பாக பயங்களிலிருந்து விடுதலை. நான் சொன்ன மாதிரி தனக்கான மரண பயம் நிறைய பேருக்கு இருக்கும். சரியாங்களா? அது நிறைய பேர் கவுன்சிலிங்ல அதை பத்தி எல்லாம் சொல்லுவாங்க. எப்பவுமே அந்த ஒரு இறக்குற மாதிரியான ஒரு பயம் வந்து எனக்கு வந்து இருந்துட்டே இருக்கு. ஏதாவது ஒரு இறப்பை போய் பார்த்துட்டு வந்துருவாங்க, அதனோட டிஸ்டர்ப் வந்து அவங்களுக்கு இருக்கும். எனக்கு தெரிஞ்ச ஒரு பொண்ணு கூட அந்த ஆழ்குழாய் கிணத்துல ஒரு குழந்தை விழுந்தது ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? சில ஆண்டுகளுக்கு முன்னாடி, ஒரு நான்கு ஐந்து ஆண்டுகள் இருக்குன்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்டா. ஆஹ் அந்த ஆழ்குழாய் கிணத்துல அந்த குழந்தை விழுந்தது, அதே செய்தியை திரும்ப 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 போட்டு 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 அந்த பொண்ணுக்கு தனக்கும் அப்படி ஆயிருமோ, இந்த குழியை எங்க பார்த்தாலும் விழுந்துருமோ, அது சின்ன குழியோ பெரிய குழியோ அதை பார்த்தாலே விழுந்துருமோ இறந்துருமோ அப்படிங்கிற அந்த பயம் வந்து அதிகமா வந்துருச்சு. இப்படி நிறைய மன பாதிப்புகள் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இந்த பயங்களில் இருந்தெல்லாம் ஒரு மனுஷன் விடுபட்டு வெளியே வரணும் அப்படின்னா அதுக்கு Swadhisthana Chakra ரொம்ப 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 சப்போர்ட்டிவான ஒரு சென்டர். சரியாங்களா? அதே மாதிரி இதுல வந்து அதிக நேரம் தவம் செய்ய வேண்டாங்கிறத நம்ம வந்து வலியுறுத்தி சொல்றோம். ஆஹ் அதிக நேரம் தவம் பண்ணீங்கன்னா அப்ப அதுக்கான பக்க விளைவை நம்ம வந்து நிச்சயமா அனுபவிக்கிற மாதிரி ஆயிரும். சரிங்களா? இதுல குறைந்த நேரம் நீங்க தியானம் பண்ணாலே போதும். அதே போல நம்முடைய ஆஹ் பிறப்புறுப்பு, சரியாங்களா? நம்முடைய பிறப்பு உறுப்புகளுக்கான சக்தியை இந்த சுவாதிஷ்டான மையம்தான் நிர்வகிச்சுட்டு இருக்கு. சரியாங்களா? ஆஹ் நம்முடைய வித்து சக்தி செலவு பண்ணக்கூடிய உறுப்பு, அந்த உறுப்புகள் ஸ்ட்ராங்கா இருக்கணும், பாலுணர்வு ஸ்ட்ராங்கா இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த சக்தி வந்து இந்த மையம் வந்து பயன்படுது. அதே மாதிரி சிறுநீர் பை, சிறுநீர் குழாய்கள், சரிதானுங்களா? இதெல்லாம் ப்ராப்பரா இருக்கணும் அப்படின்னா இந்த சுவாதிஷ்டான மையத்துல நிறைய சக்தி கிடைக்க கிடைக்க அது அந்த சிறுநீரகம் சம்பந்தப்பட்ட சிறுநீர் பை, சிறுநீர் குழாய்கள் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளை எல்லாம் குணப்படுத்தும். சரிதானுங்களா? ஆஹ் கால்கள், நிறைய பேருக்கு கால்கள் பலம் இல்லாம இருக்கிறத பார்க்கலாம். சரிங்களா? இந்த கால்கள் பலம் பெறுவதற்கு, சரியாங்களா, இந்த chakra activation ஆச்சுன்னா கால்கள் வந்து ஸ்ட்ராங்னஸ் கிடைக்கும். நிறைய பேர் கால்கள் பலம் இழப்பு இருக்கிறத உங்களால உணர முடியும். சரி, அதே மாதிரி தொண்டை, தொண்டை பகுதி, தலைப்பகுதி, சரிதானுங்களா? இதற்கு தேவையான சக்கரங்களுக்கான எனர்ஜி உங்களோட சுவாதிஷ்டான மையத்திலிருந்தும் போயிட்டு இருக்கு. சரிங்களா? அப்ப த்ரோட்டு, தலைப்பகுதிக்கான சக்தி வந்து நம்மளுடைய சுவாதிஷ்டான மையத்திலிருந்தும் நமக்கு வந்து நிறைய கிடைச்சிட்டு இருக்கு. இந்த சக்கரா பாதிக்கப்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு குறிப்பாக பிராஸ்டேட் சுரப்பி நிறைய பேருக்கு இன்னைக்கு பாதிக்கப்படுது இல்லைங்களா? அந்த பிராஸ்டேட் சுரப்பி பெருசாயிருச்சு, பிராஸ்டேட்ல வந்து ப்ராப்ளம், ஆண்மை குறைவு, மலட்டுத்தன்மை, பால்வினை நோய்கள், இது எல்லாமே வந்து சுவாதிஷ்டான சக்கரா ப்ராப்பரா இயங்கல அப்படின்னா நிச்சயமா இதெல்லாம் நிறைய வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. சிறுநீரக சம்பந்தப்பட்ட நோய்கள், சரிதானுங்களா? ஆஹ் மன வளர்ச்சி குன்றியவர்கள், அவங்களுக்கு இந்த சக்கரா வந்து ரொம்ப அதனுடைய சக்தி ஓட்டம் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாதான் நம்ம பார்க்க முடியும். சரிங்களா? அப்ப இப்படி பல்வேறு விதமான சக்திகளை கொண்டது வந்து சுவாதிஷ்டான சக்கரம். சரிங்களா? அப்போ இதைய நல்லா ஊக்குவிக்கிறப்ப மூளை செல்களையும் ஊக்குவித்துக் கொள்ள முடியும், நம்ம உடல்ல நோய்கள் வராமையும் பாதுகாத்து கொள்ள முடியும், நம்ம உடல்ல வெப்பத்தினுடைய சமநிலையை கட்டுப்படுத்திக் கொள்ள முடியும், இரத்த ஓட்டத்தினுடைய சமநிலையை சீராக்கி கொள்ள முடியும். இரத்த ஓட்டம் சீராகும் போது உடல்ல இருக்கிற பல்வேறு உபாதைகளை நம்மால நீக்கி கொள்ள முடியும், உடலினுடைய வெப்பநிலையை சமன்படுத்த முடியும். இப்படி பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்கிறது வந்து இந்த சுவாதிஷ்டான சக்கரம். சரிதானுங்களா? அப்ப இன்னைக்கு வந்து நம்ம ரெண்டு சக்கரா வந்து கிளியரா பார்த்துருக்குறோம்.